என்பது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது stalin செய்யும் நரித்தனம். ஓங்கோலில் இருந்து வந்த இந்த கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்குள்ளே மூட்டி விடுறான்னு பார்க்குறாங்க. இந்த கூட்டம் வந்தேரிகள் ஹஜ் இல்லம் வைங்க, தப்பு இல்லை. இஸ்லாமியர்கள் எல்லாம் எங்கள் சகோதரர்கள், நாங்கள்லாம் தமிழர்கள், நீங்கள் திராவிடர்கள், ஓங்கோலிலிருந்து வந்தவர்கள், நீங்கள் எங்களுக்குள்ளே மூட்டி விட பார்க்குறீங்களா? அவங்க ஹஜ் இல்லம் வைக்கணுங்கிறாங்க. அவங்க ஒன்றுங்க வந்து எனக்கு இந்த இடத்துல வைக்கணும்னு விரும்பலை. நீங்கள் வைக்கணும்னு நினச்சா எங்கே வைக்கணும்? ஐஸ் ஹவுஸில் வைக்கணும், அங்கே தான் இஸ்லாமியர்கள் அதிகம். ட்ரிப்ளிகேனில் வைக்கணும், அங்கே தான் இஸ்லாமியர்கள் அதிகம். ஒவ்வொரு மா இதில் இருக்குது. வெள்ளூரில் வைங்க, இஸ்லாமியர்கள் அதிகம். ராமநாதபுரம் டவுனில் வைங்க, இஸ்லாமியர்கள் அதிகம். இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடத்தில் தான் ஹஜ் இல்லம் வைக்க வேண்டும். அதுதான் அவர்களுடைய விருப்பமாகவும் இருக்கும். வந்தேரியை சேர்ந்த இந்த கூட்டம் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் stalin என்ன சொல்கிறாருன்னா, ஹஜ் இல்லத்தை நங்காநல்லூர், சென்னை நங்காநல்லூரில் வைக்க போகிறார். அது என்ன நங்காநல்லூர்? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏன் நங்காநல்லூரில் போய் stalin வைக்கணும் அப்படின்னு நல்லா யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கணக்கு புரியும். பார்த்தீங்கன்னா நங்காநல்லூரில் பிராமணர்கள் அதிகம் இருக்காங்க. நங்காநல்லூரில் ஓட்டே விழுக மாட்டேங்குது, ஓட்டே விழுக மாட்டேங்குது. பார்த்தாங்க, பூத்து எண்ணிக்கையை பார்த்தாரு. எங்கடா நமக்கு பூத்தில் ஒன்றுமே விழுகலைன்னா நங்காநல்லூரில் விழுகலைன்னா. ஓ, நங்காநல்லூரில் பூரா பிராமணர்கள் இருக்கிறதுனாலயா, வட்டி பிராமணர்கள் அப்படின்ட்டு ஹஜ் இல்லத்தை கொண்டு போய் பிராமணர்கள் நிறைந்த நங்காநல்லூரில் அறிவிக்கிறார். யார்? stalin. அப்போ என்ன அர்த்தம்? எங்கெங்கே பிராமணர்கள் இருக்காரு. அவங்க அப்பா அப்படி தானே பண்ணார். டி நகரில் பிராமணர்கள் அதிகம்னு சொல்லி ஓட்டு நமக்கு கம்மியாக விழுகுதுன்னு சொல்லி டி நகரில் குடிசை மாற்று வாரியம் குடிசைகளை போட்டு வெளியாட்களை கொண்டாந்து வாக்காளர்கள் எண்ணிக்கையை அதிகமாக்கி ஜெயி ஜெயிக்கிறதுக்கு ஐடியா பண்ணார் உங்கள் தாத்தா, உங்கள் அப்பா. அதே வேலை தான் இப்போ நீங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இஸ்லாமியர்கள் இது பிராமணர்கள் அதிகம் இருக்கும் பகுதியில் வந்து இஸ்லாமியர்களின் ஹஜ் இல்லத்தை கொண்டு வந்து மத மோதலை உருவாக்க வேண்டும் என்று ஒரு மாநில முதலமைச்சரை செய்து கொண்டிருப்பது கேவலம். இதை விட மத ஒற்றுமைக்கு எதிராக மத மோதல்களை உருவாக்க ஒரு மாநில முதலமைச்சரை சதித்திட்டம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. யாருக்கு எதிராக சதி திட்டம் செய்கிறீங்க? பிராமணர்களுக்கு எதிராக. அவன் பாட்டுக்கு இருக்கான், அங்கே கொண்டு போய் இவங்களை விட்டு மோதலை உருவாக்குறதுக்கு சதித்திட்டம் பண்ணுறீங்களா? நடக்கவே நடக்காது. stalin சொல்கிறேன், உங்கள் வந்தேர்களின் கூட்டம் வந்து செய்யக்கூடிய எதுவுமே தமிழ்நாட்டில் பலிக்காது. நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் நேதாஜியின் தொண்டர்கள் தமிழ்நாட்டில் பல லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் கோடிக்கணக்கான பேர் நேதாஜியை நேசிக்கும் தொண்டர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. நேதாஜியுடைய இயக்கம்தான், நேதாஜியுடைய இது வந்து இந்தியாவுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுக்கும்போது ஜாதி மதம் என்ற எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லோரும் இந்தியர்கள் என்ற ஒருமைப்பாட்டுடன் தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தார் நேதாஜி. அது எந்த மதத்தையும் அவர் எதிர்த்ததில்லை. நம்ம சுதந்திரம் வாங்கும்போது எல்லாம் அடிச்சுக்கிட்டாங்க, இந்து முஸ்லீம்னு எல்லாம் அடிச்சுக்கிட்டாங்க. இஸ்லாமியர்களை வந்து தாக்குதல் பண்ணாங்க இதே இந்தியாவில். அப்போ நேருவின் சீடரான முத்துராமலிங்க தேவர் என்ன சொன்னார் தெரியுமா? தமிழ்நாடு இங்கே இருந்துட்டு தென் தமிழ்நாட்டில், என்னுடைய இஸ்லாமிய சகோதரன் யாரையாவது கொல்ல வேண்டும் என்று நினைத்தால் என் பிணத்தை தாண்டித்தான் நீங்கள் போகணும்னு சேலஞ்சு விட்டார். அன்னைக்கு இஸ்லாமியனா பார்க்கல, அவங்கள இந்தியனா பார்த்தார். ஒரு நேதாஜியுடைய பக்தர், நேதாஜியுடைய சீடர். அன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்தது வந்து தென் தமிழ்நாட்டில் அறிக்கை விட்ட முதல் மனிதர் அவர் தான். இந்த இந்த கூட்டம் பூரா, இந்த வந்தேரி கூட்டம் பூரா வந்துக்கிட்டு சுதந்திரமே கொடுக்காதன்னு சொன்னான். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா, அடுத்தது பிராமணர்களுக்கு பிரச்சனை வரும்போது இந்த ஈவேரா அவர்களை குடுமையை வெட்டுவேன், அவருடைய இதை வெட்டுவேன், பூணூலை வெட்டுவேன்னு சொல்லும்போது அதே நேதாஜியின் சீடரான முத்துராமலிங்கத்தேவர் சொன்னார், வந்து வெட்டுடா அவன் உன் தாடியை வெட்டுவோம்டான்னு தைரியமாக சொன்னார். அப்போ அன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கும் துணை இருந்தது நேதாஜியின் சீடரான முத்துராமலிங்க தேவர். அதுக்கடுத்தது இது பிராமணர்களுக்கும் துணையாக நின்றது அவர். அவர் நேதாஜியின் வழி வந்த ஒரு இயக்கத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஸ்டாலினுக்கு சவால் விடுறேன், தொட்டுப்பார் பிராமணரை, தொட்டுப்பார், உன் திராவிடனை நாட்டை விட்டு வெளி ஓட வைப்போம். ஞாபகம் வச்சுக்க. ஒரு முதலமைச்சராக இருந்துக்கிட்டு ஜாதி மத மோதலை உருவாக்குறதுக்கு தூவம் போடுறீங்களா? வெக்கமா இல்லை? ஒரு மனசாட்சி இல்லை? ஒரு இந்த பதவி இறைவன் கொடுத்த பதவி, மக்களை எல்லாம் ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல் எல்லோரையும் நம்முடைய மக்களாக, இந்த மாநிலத்தைச் சேர்ந்த மக்களாக, இந்த நாட்டைச் சேர்ந்த மக்களாக பார்க்க வேண்டிய ஒரு முதல்வர் பதவியில் வெட்கமில்லாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கும் ஸ்டாலினை தான் கேட்கிறேன். இதுதான் நீங்கள் செய்யக்கூடியதா? மத மோதல்களையும் ஜாதி மோதல்களையும் உருவாக்குவதற்கு தூவம் போடுகிறீர்களா stalin அப்படிங்கிறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஓட்டு. எங்கெங்கே பிராமண அதிகம் இருக்கான அங்கே நமக்கு ஓட்டு விழுகாது. அங்கே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி நம்ம ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக stalin செய்யும் சதி திட்டம் இது. அதனால் உங்கள் வந்தேரிகளின் கூட்டத்திற்கு முதல் எதிரியே எங்களுடைய நேதாஜி மக்கள் கட்சி தான் அப்படிங்கிறத ஸ்டாலினுக்கு சொல்கிறேன். பிராமணர்களை தொட்டுப்பார் பார்ப்போம் அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு. இந்த மாதிரி குழப்பத்தெல்லாம் நாங்கள் பார்த்தோம். குழப்பம் பண்ணி என்னத்தை பண்ணுவீங்க பார்ப்போம், தொட்டு பாருங்கள் பிராமணர்களை.
அப்படிங்கிறது. அவனும் ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு தமிழன் தானே. வெளியா வெளி வெளி மாநிலத்திலிருந்து வந்த நீங்கள் வந்து அவங்கள போய் டச் பண்ணுவீங்க, நாங்கள் வேடிக்கை பார்ப்போமா? அதனால் பிராமணர்களை யாராவது துவம்சம் செய்ய வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டினால் திராவிட கூட்டத்தை உங்களுக்கு திருப்ப விரட்டுவோம் அப்படிங்கிற கருத்தை தைரியமாக நான் பதிவு செய்கிறேன். stalin என்ன நடவடிக்கை எடுக்கிறவங்களோ தொட்டு பாருங்கள் பிராமணர்களை. உன் வீரமணிக்கும் சொல்கிறேன், தொட்டு பாருங்கள். தாமரக்கணிட்ட உத வாங்கினது ஞாபகம் இருக்கா வீரமணி? தொட்டு பாருங்கள். ஜாதி மதம் என்ற பெயரில் யார் மீது நீங்கள் எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதற்கு முதல் குரல் நாங்கள் தான் கொடுப்போம். பிராமணர்கள் மட்டுமில்லை, வேறு எல்லா ஜாதியும் தான் சொல்கிறேன். எல்லா ஜாதிக்கும் நாங்கள் தான்ப்பா பாதுகாவலர்கள். அதனால தான் சொல்கிறேன். பட்டியலினத்து மக்கள்னால் யார்? பட்டியலினத்து மக்கள் இருக்கிற தேவேந்திர குல வேளாளர்கள் தான் இன்றைக்கி தூ இது பிடிச்சி நே நேதாஜியின் ஃபார்வர்டு பிளாக் கட்சியை தென் தமிழ்நாட்டில் தூக்கி பிடிச்சதில் முதலிடம் வகிச்சவன் தேவேந்திர குல வேளாளன் தான், வேற எவனும் இல்லை. அதற்கப்புறம் தான் முக்குலத்தோர். அவன் தான் முன்னாடி நின்னான். ஃபார்வர்ட் பிளாக்கில் நின்றுட்டா ஓட்டு பெட்டியை தூக்கிட்டு போயிடுவான் தேவேந்திர குல வேளாளர்கள். சுதந்திர டைமில் இந்தியா சுதந்திரத்தின் மேலே வெறி கொண்டு உழைத்தவர்கள் அவங்கெல்லாம், அப்படிப்பட்டவங்க. ஸோ இப்போ ஒவ்வொருத்தனா ஜாதியை பிரித்து மதத்தை பிரித்து இது பண்ணி பிரிக்கணும்னு நினச்சிங்கன்னா வந்தேரிகளை நாட்டை விட்டே துரத்துவோம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய அடுத்த கட்ட கருத்து. அடுத்து ரம்லான் வருது. உதயநிதி ரம்லான் வாழ்த்துக்கள் சொல்கிறாரு. சொல்லட்டும். நம்ம யார் யார் நீங்கள் ரம்லான் வாழ்த்து சொன்னால் யாருக்கு யார் இது பண்ண போகிறா? இஸ்லாமியர்களுக்கு எங்களுடைய நண்பர் நண்பர்கள் இஸ்லாமியர்களுக்கெல்லாம் நாங்களே ஒரு ரம்லான் வாழ்த்து சொல்கிறோமே. எவ்வளோ பேர் இருக்காங்க தென் தமிழ்நாட்டில் போய் பாருங்கள். இஸ்லாமியம் பூரா மாமன் மச்சான்னு பேசி உறவு வைத்து கொண்டிருப்பார்கள். இந்து முஸ்லீம்ங்கிற வித்தியாசமெல்லாம் தென் தமிழ்நாட்டில் இல்லை. இந்த வட தமிழ்நாட்டில் கூட அம்மா அவங்க மற்ற வேலையை பார்ப்பாங்களே ஒழிய உங்களை மாதிரி ஜாதி மத துவம்சமெல்லாம் தூண்டி விட மாட்டாங்க. நீங்கள் ரம்லான் வாழ்த்துக்கள் சொல்கிறதுல யாருக்குப்பா கோபம்? என்ன சொல்கிறாரு பாருங்க. ரம்லான் வாழ்த்து சொல்வதால் இவர்களுக்கு கோபம் வரும் என்றால் நான் நூறு முறை ரம்லான் வாழ்த்துக்கள் சொல்லுவேன்னு இந்த இது பாலிடால் உதயநிதி வீடியோவை பாருங்க.
ரமலானுக்கு வாழ்த்து சொல்வது பல பேருக்கு கோபம் வருதுன்னா இன்னும் நூறு முறை கூட மீண்டும் மீண்டும் ரமலான் வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருப்போம்.
பார்த்தீங்களா எப்படி மதவெறியை தூண்டி விடுறாங்கன்னு. இவங்க ரம்லான் வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லக்கூடாதுன்னு யார் சொன்னாங்க? தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லலை. அப்போ நான் சொன்னேன், நாம் பொழைச்சோம்ப்பா, இந்துக்கள்லாம் பொழைச்சிங்க. அநியாயம் செய்கிறவன், அக்கிரமம் செய்கிறவன், நாட்டை கொள்ளை அடிக்கிறவன், முப்பதாயிரம் கோடி அடிக்கிறவன், ஜ சினிமா நடிகர்கள் உடம்புல சிகரெட்டை வச்சு சுட்டவெல்லாம் இந்த நாட்டுக்கு தீபாவளி வாழ்த்து சொன்னால் உருப்படாதுப்பா, இவங்கெல்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு தான் சொன்னோம். stalin சொல்லலை, நல்ல வேலைப்பா, நல்ல மனுஷங்க சொல்லணும், நீங்கள் சொல்லலாம் நல்லது நாட்டுக்கு அப்படி தானே நாங்கள் சொன்னோம். சொல்லாதன்னு தானே சொன்னோம். மற்றவங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு யாருமே சொல்லலையே. நீங்களே வந்துக்கிட்டு நீங்கள் கோபம் வரும்னா கோபம் இப்போ வந்தது. அப்போ மத வெறியை தூண்டி விடுறாங்க, மத மோதல்களை பையன் தூண்டி விடுறாரு. அப்பா வந்துக்கிட்டு ஜாதி மோதலை தூண்டின மாதிரி இவர் வந்து மத மோதல்களை தூண்டி விடுகிறார். அப்பனும் பையனும் சேர்ந்தா நாடு உருப்படுமா? தமிழ்நாடு இது நல்லா பாருங்க, எப்படி பாருங்க, ஒரு மத துவம்சத்தை ஏவி விடுகிறார்கள் அப்படிங்கிற கருத்தையும் அடுத்த உதயநிதிக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சுக்கணும். அன்னைக்கு போய்கிட்டு கிறிஸ்தவ இதில் போய்கிட்டு அங்கேயும் போய் விஷ விதையை விதைத்தீர்கள். இன்னைக்கு இஸ்லாமிய இதில் வந்துக்கிட்டு விஷ விதையை விதைக்கிறீர்களா? ஒழுங்கா மக்களுக்கு நல்லது செஞ்சு மக்களுடைய ஆதரவை வாங்கி ஜெயிக்க பாருங்க. மத மோதலையும் ஜாதி மோதலையும் தூண்டிவிட்டு நீங்கள் வந்து அதில் குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்க முயற்சி செய்யாதீர்கள் அப்பனும் பையனும் அப்படிங்கிற கருத்தை அடுத்த கருத்தை பதிவு.